ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு சிஸ்டர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானே நேற்று விலாக்லேயும் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு திங்கிங்கில் நான் அதை மறந்துட்டேன். இன்றைக்கி வந்து டென்த்துக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? டென்த்து எக்ஸாம் எழுதுகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எக்ஸாமுக்கு நல்லபடியாக வந்து படிச்சிருப்பீங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து முடிஞ்சிருக்கும். இனிமேல் வரக்கூடிய எக்ஸாம் எல்லாமே வந்து நல்லா கவனமாக வந்து எழுதுங்க. நீங்கள் இந்த டென்த்தில் வந்து நல்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறேன். அப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய பசங்களும் வந்து டென்த் எக்ஸாம் வந்து எழுதுகிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம், இது லாஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டில் அவங்க பையனுக்கு வந்து கல்யாணம்னு வந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? திங்கட்கிழமை அன்றைக்கி கல்யாணம். மூணாவது நாள் கணக்குக்கு வந்து இன்றைக்கி பந்தக்கால் நடுறாங்க. கல்யாணம் பையன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாண்டில் கலர் வேஸ்ட் ஷர்ட் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நம்ம வீட்டில் வந்து முதல் முதல்ல ஒரு நல்ல காரியம் வந்து நடக்குது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாதனா பெரிய பொண்ணு ஆனதுக்கு கூட நாம் இங்கே உட்கார வச்சு தண்ணி ஊற்றலை, நம்ம அங்கே நம்ம நேட்டிவ் பிளேஸ் கூட்டிகிட்டு போயிட்டோம். அது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இங்கே நம்ம இந்த வீட்லேயே வந்து நம்ம செய்யலேன்ட்டு கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. இப்போ இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணம் நடக்குதுங்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த பந்தக்கால் வைக்கிறது அந்த இது அவங்க மறுபடியும் எதுவும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கூட வந்து என்னையும் செய்ய சொல்லியிருந்தாங்க. அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் மேலே வந்துட்டேன். மே சாதனா வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டு பாப்பாவுக்கு வந்து மெஹந்தி வச்சு விட்டுட்டு இருந்தா. அதை ஒரு மதியம் போல் எடுத்த வீடியோ. அதுக்கப்புறமா நான் பெருசாக ஒன்றும் வீடியோ எடுக்கல, கொஞ்சம் ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பெருசாக இன்றைக்கி ஒன்றும் ரொம்ப வேலைகளும் வந்து இல்லை. நைட் ஒரு எட்டு மணி போல் வந்து பார்த்திங்கன்னா சாதனா இப்போ வந்து எதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் எனக்கு செய்கிற இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஏன்னா ஒரு ஏழரை மணி போலலாம் டிஃபன் வேலை வந்து முடிச்சாச்சு. எப்போதும் டிஃபன் முடிச்சேன்னா கையிடவே க கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அது கூட செய்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் தான் வந்து உட்காந்துருந்தேன். சாதனா இப்போ ரொம்ப நேரமாக ஸ்நாக்ஸ் செய்யலாம் செய்யலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி வா நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து செய்யலாம், நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. சரி அதனால் அப்புறம் ரெண்டு பேருமா தான் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவு மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சரி பகோடா போட்டுடலாம் அப்படின்னாங்க. அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து அவங்களே வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு ஓரளவு முக்கால்வாசி அவங்க தான் வந்து பண்ணாங்க. கூட நான் என்ன எப்படி பண்ணணுங்கிறத மட்டும் சொல்லிகிட்டு இருந்தேன். பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சோம்பு இது எல்லாமே வந்து நல்லா நச நசன்ட்டு வந்து இடித்து எடுத்து அதை கூட சேர்த்தாச்சு. அப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து இல்லை, ஆனால் அதுக்கு பதிலாக சிக்கன் மசாலா வந்து போட்டுக்கிட்டோம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து கடலை மாவு, அரிசி மாவு. கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்புன்னா அதில் வந்து கால் கப்பு வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். கால் பக்கம் கொஞ்சம் கம்மியாகவே வந்து சேர்த்துக்கிட்டா தான் நல்லா வந்து அந்த கடலை மாவு வந்து நல்லா புற புறன்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பூண்டுக்கு மட்டும்தான் தோல் உரித்து கொடுத்தேன். மற்றது எல்லாமே அவங்களே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த முறுக்கு, மிச்சரு, இந்த பகோடா இந்தமாரி ஐட்டம்லாம் வந்து அதுவும் மேக்ஸிமம் வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு. பெரும்பாலும் நான் வீட்டிலே தான் வந்து செய்வேன். இதேமாரி ஐட்டம்லாம் நான் கடையில் வந்து ரொம்ப ரேர் தான், எப்போயாவது தான் வந்து வாங்குறது. பகல் டைமில் எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது வந்து செய்வேன். அப்படி இல்லைன்னா அந்தமாரி கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தேன்னா அவங்க ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா இந்தமாரி நைட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும் போது கொஞ்சம் செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடியும்.
இது இதில் எது கரம் மசாலா?
மஞ்சத்தூள் போடுங்க, கொஞ்சமாக போடுங்க.
போதுமா?
ஆ, இன்னும் கொஞ்சம்
ஆ, இது என்ன மசாலா?
இருங்க. அது மல்லித்தூள், இதுதான் போடணும். கரம் மசாலா இல்லை, சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. இன்னும் போடுங்க, அவ்வளோதான் போதும். உப்பு
போதுமா?
ஆ பார்த்துட்டு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போடுங்க. உப்பு கரிக்கிற மாரி இருக்கணும். எண்ணெய் எடுங்க, நான் ஊற்றுறேன். எண்ணெய் எடுங்க, அந்தாண்டு இருக்கிற எண்ணெய் எடுங்க.
ம், போதும் போதும் போதும்
இல்லை இல்லைடா.
போதும் போதும்.
ம்,
இரு, பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
அரிசி மாவு போடணும், இருங்க.
அது பண்ணிட்டு ம் போதும் போதும். நிறைய அப்படியே வந்துட போகுது. நான் ஊற்றிடலாமா?
எண்ணெய் சூடு பண்ணவா நான்?
ம்.
கை எடுங்க ஒரு.
வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருக்கிறனால அப்பப்போ அவங்கள கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருந்தேன், டென்ஷன் ஆகிட்டே இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப ஊற்றலை, சும்மா லைட்டாக தெளித்தது மட்டும் தான். ஏன்னா அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளிச்சிக்க வேண்டியதுதான். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டி கெட்டியாக கொஞ்சம் பெருசாக போட்டால் தான் பிடிக்கும். சாதனா அப்பாவுக்கு நல்லா உதிரியாக நல்லா கிறிஸ்பியாக வர மாதிரி வந்து போடணும். ரெண்டு பேட்சாக தான் அதுமாரி வந்து போட்டு எடுத்துக்கிட்டோம். இது சும்மாவே வாயில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம இதில் இஞ்சி பூண்டு சோம்பு தட்டி போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே. அங்கே ஈவினிங் வெளியில் போயிட்டு வரும்போது வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது அப்படியே கவுண்டர் அப்படியே தான் கண்ணாமண்ணான்னு கிடந்தது. சரி கையோடவே அதையும் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன்.
ம், என்னடி செய்கிறாங்க டேடி?
பக்கோடா.
உனக்கு பிடிக்குமாடி? ம் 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 என்ன ஆட் பண்ணாங்க?
அம்மா, இதுல எனக்கு தெரியும் என்ன ஆட்டினாங்கன்னு. கருவேப்பிலை, அதுக்கப்புறம்
ம், அப்புறம் என்ன மாவெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்? என்ன இருக்குது மெயினாக பார்த்தா தெரியுமே உனக்கு என்னென்ன இருக்குன்னு.
ஆனியன்,
ஆனியன், ம், மைதாவை போடுவாங்க, கடலை மாவு, அரிசி மாவு, ginger, garlic, green chilli, salt, oil எல்லாமே.
மைதா, கடலை, அரிசி மாவு, ginger, garlic, green chilli, salt, oil.
என்னங்க என்ன சொல்கிறீங்க? ஆ, இறக்கும் போது தான் கருவேப்பிலை போடுவாங்க. அம்மா எனக்கு தான் தெரியுமா அது.
அம்மா, கை கழுவிட்டு என்ன
ஆஹா, no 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 no. என்னடா ஆக்ஷன் இது? இது என்னடா ஆக்ஷன் இது?
ஸ்விக் கேம்ல ஒரு அங்கிள் ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸு
முடி பார். மருந்து குடிச்சியா இல்லையா இன்னும்? இப்போ தானே சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
இல்லை இல்லை பகவான சாப்பிட்டுட்டே குடிப்பேன்.
ஆ பகோடா சாப்பிட்டு அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு குடிச்சிக்கலாம். கொஞ்சமாக சாப்பிட்டு, நைட்டில் ரொம்ப சாப்பிடாது, திருப்பி இருமல் அதிகமாக வந்துடும் போகுது.
யா
இருமல் அதிகமாக வந்துடும்.
அம்மா ஸ்விக் கேம்ல
சொல்லுங்கடி. ஸ்விக்கேமில் என்னடி இருக்குது சொல்லும்?
ஒரு அங்கிள் ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸில் அந்த கேமோட ஃபஸ்ட்டு கேம்னு தெரியும்.
ம் தெரியுமாடி சொல்லும். ஏ இங்கே பார், நம்மளது மணி பிளான்ட்டில் அழகாக ரெண்டு மூணு இலை வர ஆரம்பிச்சிச்சு பாரு.
சொல்லட்டுமா?
எக்ஸ்ட்ரா த்ரீ இலை வந்திருக்கு இப்போ புதுசாக. நிறைய வந்து வேர் வந்திருக்குது.
அது அவங்க ஃபஸ்ட்டு கேமோட நேம் எனக்கு தெரியும்.
ம் என்ன கேமடி?
ரெட் லைட் green light
இந்த மாவு சும்மா சாப்பிடவே ஆசையாக இருக்கு.
தெரியும் எனக்கு, சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
Red light green light.
ம்
Red light அசத்துல செத்துருவாங்க.
அவங்களுக்கு வந்து இது நல்லா தூளாக நல்லா கிறிஸ்பியாக வேணும்னாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி சைடு நல்லா கிறிஸ்பியாக உள்ளே கொஞ்சம் மாவு மாரி இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் சாஃப்டாக, எனக்கு அதுமாரி இருந்தால் தான் பிடிக்கும். அதுமாரி ரெண்டு பேட்சாக தான் வந்து போட்டு எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் வந்து அரிசி மாவு வந்து அதிகமாக போட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்ததே தவிர மற்றபடி டேஸ்ட்டில் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் இது வந்து போட்டுகிட்டே வந்து பார்த்திங்கன்னா ச பாத்திரம் வந்து கொஞ்சம் நிறையவே இருந்தது, அதை விளக்கிட்டு இருந்தேன். சாதனாப்பா வந்து அவங்க பகோடா மீதி அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வேலை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் தான் இருந்தேன். அப்புறம் இவங்க ஸ்நாக்ஸ் செய்ய சொல்லி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதை செஞ்சு முடிச்ச கையோடவே நான் அப்புறம் வழக்கம் போல் என்னோடய இந்த ரொட்டீன் தான் வந்து போயிட்டு இருந்தது. அது கம்ப்ளீட்டாக நான் வேலையை முடிச்சதுக்கப்புறமா சாதனா வந்து ஈவினிங்கே வந்து ச அகல் விளக்கு வந்து அங்கே ஊற வச்சுருந்தாங்க. அதை கழுவி அவ காய வச்சுட்டேன். ஒரு பத்தரை மணி போல் அப்புறம் கீழே இறங்கி வந்திருந்தேன். காலையில் அம்மா சொல்லியிருந்தாங்க கோலம் போடணும் வந்து நைட்டு போட்டு விட்டுடலாம் அப்படின்னாங்க. சரி வரேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு பத்தரை மணி போல் நானும் கீழே இறங்கி வந்துட்டு வெற்றிக்குட்டி வந்து மதியம் தூங்கினதுனால தூங்க மாட்டான் திருப்பி, அதனால் என் கூட அவனும் இறங்கி வந்துட்டான்.
மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வந்திருந்தாங்க அந்த தாம்பூலம் பை போடுறதுக்கு. அவங்க ஒரு சைடு வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு நானும் கீழ் வீட்டு அம்மாவோட அவங்க பொண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டி இந்த ரங்கோலி தான் வந்து போட்டிருந்தோம். யூடியூப் பார்த்து தான் வந்து போட்டோம். எனக்கு இந்த ரவுண்ட் ஷேப் வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரவுண்ட் ஷேப்பும் நடுவில் பிள்ளையார் மட்டும் நீங்கள் போடுங்க, மற்றது எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கூட வந்து அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கலர் அடிக்கும் போது அப்புறம் அவங்க குட்டி பையன் அழுதுகிட்டே இருந்ததுனால போயிட்டு போயிட்டு வந்ததுனால அந்த கலர் அடிக்கிறது எல்லாமே அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்டு எல்லாம் சேர்ந்து எல்லாருமே தான் வந்து பண்ணணும். கோலம் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு இது முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா தான் மேலே போனேன். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே காலையிலேருந்து நைட் வரைக்குமே ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.